Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோவக்காயை யூஸ் பண்ணி கோவக்காய் மசாலா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த குழம்பு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். முந்நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்து அதை நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இதை நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கோவக்காய் நல்லா சுருண்டு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்து தனியாக வச்சுடுங்க. அடுத்து அதே எண்ணெயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, கட் பண்ண பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து வெங்காயம் நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே தக்காளி மூணு எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்து மசாலா பொருளுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. ஆயில் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து இந்த குழம்புல வேர்க்கடலையை கொஞ்சமாக பொடி பண்ணி சேர்க்க போகிறோம். வேர்க்கடலை ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்து நல்லா அரைச்சிடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காமையே அரைச்சிக்கோங்க. அடுத்து இந்த பொடி பண்ண வேர்க்கடலையை குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா வேர்க்கடலை பொடியை வதக்கி விடுங்க. அடுத்து இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க கோவக்காவை சேர்த்துக்கலாம். கோவக்காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கங்க. கரம் மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கோவக்காய் மசாலா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கங்க. இந்த கோவக்காய் மசாலா குழம்பு சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
குழம்பு சூடு ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப இறுக ஆரம்பிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கங்க.